நேற்று ஒரே நாளில் ரெண்டு தரமான சம்பவங்களை செஞ்சார் அண்ணன் சீமான். அதுலேயே அதிர்ந்து போயிருந்தது இந்த திமுக அரசு. அது பத்தாதுன்னு இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தையும் திட்டமிட்டிருந்தாரு. அதை செய்ய விடாமல் வீட்டுக்காவலில் வச்சுட்டாங்க. அண்ணனை மட்டும் இல்லாமல் அங்கே அந்த பகுதியில் திருநெல்வேலி அதை சுற்றி இருக்கிற பொறுப்பாளர்கள், முக்கிய முக்கியமான பொறுப்பாளர்கள், இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்க வந்தவங்க எல்லாரையும் வீட்டுக்காவல்லையும் வச்சு முடக்கிட்டாங்க. நேற்று செய்த சம்பவங்கள் என்ன, இன்னைக்கு செய்யவிருந்த சம்பவம் என்ன, அதை எதனால் முடக்குனாங்க, இதனுடைய முதன்மைத்துவம் என்ன, இதை எதுக்கு சம்பவம்னு சொல்கிறோம், அதை பற்றி நான் தான் இந்த காணொலியில் விரிவாக பேச போகிறோம். வாங்க பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். முத நீண்ட நாளாக காணொலிகள் இல்லை, சற்றேறக்குறைய ஒரு மூன்று வாரங்களாகவே அதிகம் போடலைங்கிறது பார்த்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். கடுமையான மிக கடுமையான பணிச்சுமை, அலுவல் சார்ந்த பணிச்சுமை, கட்சி பணிகள்னு இல்லை. அதனால் சரியாக காணொலிகள்லாம் போடுறதுக்கு நேரம் கிடைக்கல. வார இறுதியிலையுமே கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு, அப்படி ஓட்டம் இருந்ததுனால போட முடியல. இருந்தாலும் அதையும் என்னை தனிப்பட்ட அழைப்பில் வந்தோ இல்லை செய்தி போட்டோ ஏன் காணொலி போடலன்னு கேட்குற அளவுக்கு பின்தொடர்றீங்கன்றது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்குது. தொடர்ந்து போட முடியாததுக்கு வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். வருங்காலத்திலையும் இந்த சூழலுக்கு ஏற்ப தான் நம்மளால் காணொலி போட முடியும். அதனால தான் ஒன்றரை ஆண்டுகள் இந்த வலையொலி நடத்தப்பட்டிருந்தாலும் அதில் அப்பப்போ இந்த மாதிரி சில காலங்கள் வரும், காணொலிகள் குறைவாக வரும். திரும்ப நேரம் இருக்கும்போது நிறைய காணொலிகள் போடுவோம், அதில் எந்த சிக்கல் இல்லை. இது முழுக்க முழுக்க இந்த தனிப்பட்ட அலுவல் சார்ந்த பணிகளை வச்சு தான். வழக்கம் போல் அதே கோரிக்கை தான், பின்தொடர்றவங்க கொஞ்சம் ஏற்பளிச்சுட்டு பின்தொடருங்க. ஏற்பளிச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய காணொலிகள் உங்க வந்து சேரும். சேரும்போது உங்களுக்கு செய்தியும் வரும். அதனால் பின்தொடருங்க, ஏற்பளியுங்கள். அதுக்கு பிறகு பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பெட்டியில் பின்னூட்டங்களில் இடுங்க. இப்போ காணொலிக்குள்ளே போயிடுவோம். என்னன்னா, இது அண்ணன் சீமான் இந்த மாதிரி தொடர்ச்சியாக மாநாடுகள் நடத்துகிறாரு. இதை வச்சு ஒரு விமர்சனமும் திராவிட தரப்பில் வந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் இந்த காணொலியை போடணும்னு எனக்கு தோணுச்சு. என்னன்னா, இவரை பார்த்தீங்கன்னா கடலுக்கு மாநாடு நடத்துறாரு. இப்போ இப்போ கடைசியாக நடந்தது. இதுக்கு முன்னாடி தண்ணிக்கு மாநாடு நடத்தினார், அதுக்கு முன்னாடி மலைக்கு நடத்தினார், அதுக்கு முன்னாடி மரங்களுக்கு நடத்தினார், அப்புறம் ஆடு மாடுக்கு நடத்தினார். இவர் வந்து மக்கள் பிரச்சனையே பேச மாட்டுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம். இது யாருன்னா, இப்போ அண்மை காலத்தில் நம்மளை வந்து திமுக முத்திரை குத்துறதுக்கு முயற்சி செய்கிற தரப்புல இருந்து இது வருது.
இதுவும் ஒரு வகையான திராவிட தரப்பு தான் வச்சுக்கோங்களேன். இது ஒன்று அதிமுக சார்ந்தோ இல்லை இப்போ புதுசாக வந்து கூவ தொடங்கியிருக்கிற இந்த தவெக தரப்புல இருந்தோ வர விமர்சனங்கள் தான். இது மக்கள் பிரச்சனையை பேசினா திமுகவை பேச வேண்டியிருக்கும், அதனால இதெல்லாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இவங்க எந்த அளவுக்கு தக்கையான அரசியல் புரிதல் இவங்களுக்கு இருக்குங்கிறது அண்ணன் சீமானுடைய இந்த பேச்சுக்களை பார்த்தாலே தெரியும். நான் இப்பவும் சொல்றேன், அருள் கூர்ந்து இதை பார்க்குறவங்க நிறைய பேர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா நம்ம காணொலிகளை பார்க்குறவங்க பெரும்பாலும் நாம் தமிழர் கட்சியை பின்தொடர்றவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அப்படி இல்லாதவங்க யாராவது விட்டு போச்சு நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஆடு மாடுகளின் மாநாடு அப்படின்னு யூடியூப்ல போய் தட்டுங்க, அண்ணன் சீமானோட பேச்சு வரும், அதை பாருங்க. மரங்களின் மாநாடுன்னு தட்டுங்க, அதுல அண்ணன் சீமானுடைய பேச்சு வரும் பாருங்க. மலைகளின் மாநாடுன்னு வரும், அதை தட்டுங்க, அதுல அண்ணனோட பேச்சு வரும் பாருங்க. தண்ணீர் மாநாடுன்னு போடுங்க, அண்ணனோட பேச்சு வரும் பாருங்க. இன்னைக்கு இப்ப நடந்த கடலம்மா மாநாடோட காணொலியை பாருங்க. உங்களுக்கு உண்மையிலேயே இதை ஏன் பேசுறாரு, அரசியல் தளத்துல இதை பேசணுமா, பேசுறதுக்கான காரணம் என்ன, திமுகனால மக்கள் நிறைய சிக்கல்களுக்கு உள்ளா இருக்கிறாங்க, அதை தானே பேசணும் அப்படின்னா திமுக மட்டும் இல்லை, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இவங்க எல்லாருனாலையும் பெரிய அளவுக்கு இன்னலுக்கு மக்கள் உள்ளாயிருக்காங்க. அது எல்லாமே இந்த காணொலிகள்ல பேசப்பட்டிருக்கு. இந்த நாலு கட்சிகள் இவங்களோட ஆட்சிகள், அதுல மக்கள் அடைந்த துன்பங்கள், துயரங்கள், இங்க இருக்கிற நிர்வாக சிக்கல்கள், இதை பத்திலாம் தான் வேற ஒரு கோணத்துல இது வரைக்கும் மக்கள் எந்த அரசியல் கட்சி தலைவரும் பேசி பார்த்திராத ஒரு கோணல்ல இருந்து அண்ணன் சீமான் பேசுறாரு. அப்ப அந்த அந்த புரிதலை உருவாக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா பதினைந்து ஆண்டுகளாவே இந்த இயற்கையை பத்தி அண்ணன் இயக்கமா இருந்து கட்சியா மாறின காலகட்டத்தில இருந்து, அதுக்கு முன்னாடியும் பேசியிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பிறகு தொடர்ச்சியா இந்த சூழலியல் பத்தி மிக தீவிரமா அண்ணன் பேசியிருக்காங்க. அப்ப இதை பேசும்போது தொடக்கத்துல ஒவ்வொரு மாதிரி முத்திரை குத்தப்பட்டது. இப்ப திராவிட தரப்புலயே, திமுக தரப்புலயே பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மாடை நடத்தின உடனே அது வந்து கோணார்களின் வாக்கை வந்து கவர்றதுக்காக செய்யறாரு. ஏதோ ஆடு மாடை வந்து வெறும் கோணார்கள் தான் மேய்க்கிறது போல ஒரு இதை உருவாக்குறாங்க. நமக்கு அப்பவும் கேள்விகளை வந்துச்சு எழுப்பணும். சாதி ஒழிப்பு பேசுற நீ, ஆனா ஆடு மாடு மேய்க்கிறது கோணாரோட வேலைங்கிற, அப்ப அந்த இடத்துலயே உனக்கு முரணா இல்லையாங்கிற கேள்வியை நம்ம முன் வச்சிருந்தோம் அப்போ. அப்ப அப்படியே இருந்தாலும் அப்ப நீ வந்து அறுபது ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சிருக்க, இன்னமும் ஆடு மாடை கோணார் தான் மேய்க்கிறாங்கன்னா உன் சாதி ஒழிப்புங்கிற கொள்கை தோத்து போச்சுங்கிறதானே காட்டுது. இப்படி பல்வேறு கேள்விகள் இந்த மாதிரி ஒவ்வொரு மாநாட்டை பத்தி அவங்க பேசும்போது நமக்கு இருந்தது. அப்போ பனை ஏறி கல் இறக்குற போராட்டம் செஞ்சவொடனே அது நாடார்களின் வாக்கை கவர்றதுக்காக செஞ்சாரு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு சாயத்தை பூசுறதுக்கு திமுக தரப்பு முயற்சிது. அது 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 நமக்கு புரியுது, அவங்க தொடக்கத்திலிருந்து இப்படிதான் செஞ்சிருக்கிறாங்க, அதில் நமக்கு வியப்பில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா மூன்றாவது, அதாவது மலைகளின் மாநாட்டில இருந்து இந்த தவெக தரப்பு, அப்பதான் எல்லாருக்கும் நினைவு இருக்கும், மரங் மலைகளின் மாநாடு நடக்கிற அன்னைக்கு தான் அந்த கரூரில் நிகழ்வு நடந்துச்சு. அதனால் அதுக்கு பிறகு வேற வழியே இல்லை, இவங்களை எதிர்கொள்றதுக்கு ஏதாவது செஞ்சாகணுங்கிறதுக்காக மிக தீவிரமாக திமுக ஆதரவாக நம்ம பேசுகிறோங்கிற மாதிரி கட்டமைக்கிறதுக்கு தவெக தரப்பு முயற்சிக்குது. அதுக்கு அதிமுக ஊதுகுழலாக இருக்கிற சிலரும் சேர்ந்து வேலை செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டத்தில் சொன்னதுதான் இந்த மாநாடெல்லாம் நடத்துறதே உண்மையான சிக்கல்கள்லேருந்து மடை மாத்துறதுக்கு அப்படின்னு. உண்மையிலேயே இந்த பேச்சுகளை நான் இங்கே நான் கேளுங்கன்னு சொன்னதுக்கான காரணமும் அதுதான். கேட்குறவங்க யாருமே அப்படி நினைக்க மாட்டாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க மக்களோட சிக்கல்களை பற்றி தான் அதில் பேசப்பட்டிருக்கு. ரொம்ப எளிமையாக எடுத்துக்கோமே, இப்போ நேற்று கடலம்மா மாநாடுன்னு நடத்திட்டு கடல் கடல் சார்ந்த சிக்கல்களை பற்றி அண்ணன் பேசியிருக்காரு. இப்போ நமக்கு தெரியும் தமிழர்களோட வாழ்வியலில் வந்து ஐவகை நிலங்கள்னு சொல்லுவாங்க. முதன்மையாக பார்த்தா நாலு வகை நிலங்கள் தான். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடமும். இதெல்லாம் திரிந்து போன பிறகு உருவாகிற நெல் நிலம் தான் வந்து பாலை. அதை அதை விடுவோம். இந்த நாலு வகை நிலங்களில் நான்காவது வகையான நிலம் தான் நெய்தல். அதுல இருந்தா முதல் உயிரி தோன்றி வந்துச்சு. அதுதான் இன்னைக்கு நம்ம வாழ்றதுக்கான முக்கியமான காரணமாக இருக்குது. ஆக்சிஜனை மரங்கள் தருது, அதுக்கு தனியாக மாநாடு போட்டான் நான் சீமானே நேற்று சொல்லும் போது சொல்கிறாரு, நம்மளுடைய மனிதர்களுடைய இங்கே இருக்கிற உயிரினங்களுடைய ஆக்சிஜன் தேவையை பெருமளவு தொண்ணூறு விழுக்காடு அளவுக்கு நிறைவு செய்கிறது. நமக்கு ஆக்சிஜனை தரதே வந்து உயிர்காற்றை தரதே கடல் தான் அப்படின்னு சொல்லி பேசினாங்க. உண்மையிலே எனக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த செய்தி தெரியாது. இதே மாதிரி பல செய்திகள், ஒரு நூறு செய்தி, அதாவது மீனவர்கள், இதுவும் பார்த்தீங்கன்னா மீனவர்களோட வாக்கை வந்து கவர்றதுக்காக கடலுக்கு மாநாடு நடத்துற இந்த இந்த பேச்சை முழுமையாக பார்க்குறவங்களுக்கு புரியும். மீனவர்களுக்காக மட்டும் கிடையாது இது, மீனவர்களோட சிக்கல்களை பேசியிருக்கிறார். ஆனால் கடல் ஏன் ஒரு ஒரு உயிரினத்துக்கும் தேவை, ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில கடல் என்ன பங்கை வகிக்கிறது அப்படிங்கிறத மிக விரிவாக அண்ணன் சீமான் பேசியிருந்தாங்க. இதில் எழுபது விழுக்காடு, இப்போ நம்ம உலகம்னு இருக்கு, பூமி பந்து, இதில் எழுபது விழுக்காடு கடல் தான் இருக்கு. அப்போ அது எவ்வளவு முக்கியமான ஒரு பரப்பு. அதில் கூட அதோட பரப்பளவை சொல்லியிருந்தாங்க, ஒரு பில்லியன் கியூபிக் ஏதோ சொல்லி மில்லியன் கிலோமீட்டர் கணக்குன்னு சொல்லி ஒரு கணக்கு சொன்னாங்க. அதுவும் எனக்கு புதிய செய்தி தான். இதுக்கு முன்னாடி நான் அப்படி அதோட பரப்பை பற்றி முழுமையாக படிச்சது கிடையாது. அதனால இந்த மாதிரி நிறைய செய்திகளை ஆய்வு செஞ்சு கொண்டு வந்து, அதுவும் இப்போ ஒரு முறையை பின்பற்றுறாரு. எல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக மலைகளின் மாநாட்டிலேருந்து தொடங்குச்சுன்னு நினைக்கிறேன். இந்த திரையில காம் போட்டுட்டு அதை காமிச்சு காமிச்சு பேசுவார். இப்போ அவர் ஒரு சிக்கலை பற்றி பேசுகிறார், இப்போ நெகிழிகள் பற்றி பேசுகிறாரு அப்படின்னா நெகிழினால வர சிக்கலை, அவர் என்ன சிக்கலை பற்றி பேசுகிறாரோ அது சார்ந்த காணொலி வந்துக்கிட்டே இருக்கும், அதை காமிச்சு பேசுவார்.
கிட்டத்தட்ட எப்படின்னா, ஒரு கல்லூரியில ஒரு பேராசிரியர் பாடம் எடுப்பது போலவே ஒரு முறையை தான் இப்போ பின்பற்றி வர்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி சொல்லியும் புரிய வைக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. இந்த காணொலியை பார்த்தும் ஒருத்தனுக்கு புரியலன்னா அதுக்கப்புறம் சிக்கல் தான். அது புரிய வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அப்போ அந்த அளவுக்கு நேர்த்தியாக அழகாக பாடமாக எடுக்கிறாரு. அதில் அவர் இன்னும் நிறைய செய்திகள் பேசியிருந்தார். அதாவது உணவு தேவையை வந்து நம்ம மனிதர்களுடைய உணவு தேவையில முப்பது விழுக்காட்டுக்கும் மேலே நிறைவு செய்யறது கடல் தான், அதுல இருந்து வர மீன்கள் தான். அப்போ எவ்வளவு முக்கியமான ஒரு பங்கை வகிக்குது. ஆனால் அந்த கடலை நம்ம எப்படி கையாளுறோம்? குப்பைகளை இங்கே வச்சு மேலாண்மை செய்ய தெரியாமல், ஏன்னா அந்த அளவுக்கு குப்பையை வந்து உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ மேலாண்மை செய்து நம்மளால முடியலங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, பல நாடுகள், இந்தியா மட்டும் இல்லை பல நாடுகள் குப்பையில கொண்டு போய் கடலில் கொட்டுறாங்க. சுனாமியாக வரும்போது அந்த குப்பையும் திரும்ப வர்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த குப்பையை கொண்டு போய் கொட்டுறதுனால என்னென்ன சிக்கல்கள் வருது, அங்கே இருக்கிற மீன்கள் அதை உட்கொள்றதுனால அதுங்களுக்கு என்ன சிக்கல் வருது, அப்படி அதை உட்கொண்ட மீன்களை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன சிக்கல்கள் வருது, இதெல்லாம் எந்த அரசியல் கட்சி தலைவராவது இது வரைக்கும் இதை பற்றிலாம் பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பேசுகிறாரு. அப்போ இன்னும் என்னென்னலாம் கடலில் செய்கிறோம். கடலில் போயிட்டு நம்ம கனிம வளத்தை சுரண்டுறோம், கடற்கரைகள்ல இருந்து சுரண்டுறோம். அதனால என்ன ஆகுது, கரை வந்து பலவீனம் ஆகுது. ஆவறதுனால என்ன ஆகுது, கடல் வந்ததுன்னா அதை தடுத்து நிறுத்துறதுக்கான திறனை இந்த கரைகள் இழந்துருது. ஏன்னா அந்த கனிமங்களோடு சேர்ந்த மண்ணு தான், மணல் தான் இந்த கடலை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்தாலும் அது முழுமையாக உள்ளே வராமல் தடுத்து நிறுத்துது. அப்போ அந்த ஆற்றல், அந்த திறனை வந்து கரைகள் இழக்குது அப்படிங்கிறது ஒரு ஒரு பாடம் அதில். அதே மாதிரி இந்த உள்ளேயே கடலுக்குள்ளேயே போயிட்டு எண்ணெய் எடுக்கிறேன், இதை எடுக்கிறேன், அதை எடுக்கிறேன்னு செய்கிற வேலைகள் இருக்குது. துறைமுகம் கட்டி இங்கே ஏற்றுமதி செய்கிறேன், இறக்குமதி செய்கிறேன்னா கடைசியில் என்ன ஏற்றுமதி செய்கிற, இங்கேருந்து காரை ஏற்றுமதி செய்கிற, முட்டையை ஏற்றுமதி செய்கிற, இறக்குமதி என்ன செய்கிற, இங்கே நல்லா விளையக்கூடிய சோறு அரிசி அதை வந்து நியூசிலாந்துக்கிட்ட இருந்து எவனாவது இறக்குமதி செய்வானா? தமிழ்நாடு செஞ்சிருக்கு. அப்போ இந்த மாதிரி அதெல்லாம் வெங்காயத்தை நேற்று சொல்லும் போது கூட சொன்னார், இந்த வெங்காயங்களால் வெங்காயத்தை கூட விளைவிக்க முடியாமல் வெங்காயத்தை இறக்குமதி செய்கிறான் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி சிக்கல்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சார்ந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் மிக விரிவாக பேசியிருந்தார். இதெல்லாம் பத்தாதுன்னு அங்கேயே கொண்டு போய் அணு உலையை வைக்கிறது. அணு உலையினால எவ்வளவு பெரிய சிக்கல், அதை நம்ம எவ்வளவு காலமாக பேசுகிறோம். அண்ணன் சீமானை வந்து நீண்ட காலம் பின்தொடர்ந்தவங்களுக்கு தெரியும், அவர் திருமணமான அடுத்த நாள் எல்லாரும் பெரும்பாலும் இந்த தேன் நிலவு போகிறது இதெல்லாம் செய்வாங்க. அவர் என்ன பண்ணாருன்னா, அணு உலை போராட்டம் அப்போ நடந்துட்டு இருந்துச்சு கூடங்குளத்துல தான். அந்த கூடங்குளத்துக்கு தான் அடுத்த நாள் போனார். அப்போ அந்த அளவுக்கு தான் இந்த போராட்ட களங்களில் தன்னை நிறுத்தி கொண்ட அண்ணன் சீமான் நேற்று பேசும்போது அணு உலை, அதனால வர சிக்கல், அதை கொண்டு போய் கடற்கரையிலே வச்சிருக்கோம்னா நமக்கு எந்த அளவுக்கு ஒரு அறிவார்ந்த சமூகமா இன்னைக்கு இருக்கோங்கிறது தான் இதெல்லாம் காட்டுது. அதை நியாயப்படுத்துறதுக்கும் இவங்க யாரை கொண்டு வந்தாங்க? இந்த தமிழ் சமூகத்திலேயே ஒரு பெரிய அரசியல் அறிவியல் ஒரு ஒரு உச்ச நிலையை அடைந்த ஐயா அப்துல் கலாமையே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அணு உலை ரொம்ப சேஃப் அப்படின்னு சொல்லி அவரை பேச வச்சாங்க. அப்ப இதுதான் இதை இந்த இந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் அந்த காலத்திலையும் பேசினார் அண்ணன் சீமான், இன்னைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்காரு. இதெல்லாம் மக்களுக்கு மக்களுக்கு புரிகிற மொழியில படமா போட்டு காமிச்சு பேசுறாரு. விடவும் யாரும் எளிமைப்படுத்தி சொல்லிட முடியாது. இது எதுவும் பத்தாதுங்கிறதுக்கு இந்த மீனவர்களுக்கு இருக்கிற சிக்கல் இருக்குல்ல, இவங்களால இங்கேருந்து போய் மீன் பிடிச்சிட்டு வர்றதுக்கான சரியான கட்டமைப்புகள் அவங்களுக்கு இல்லை. எல்லாருக்கும் தெரியும், இப்போ அந்த அளவுக்கு பெரிய பேசு பொருளாக இல்லைனாலும் கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் இந்த மீனவர்கள் பெரும்பாலும், அதுவும் தஞ்சாவூர், இந்த திருவாரூர், இந்த கடற்பகுதிகளில் இருக்கிற அந்த மீனவர்கள் ஒரு ரெண்டு குடும்பத்தோட கட்டுப்பாட்டில் இருந்தது எல்லாருக்கும் தெரியும். இங்கே இருக்கிற சிக்கல்கள் இதெல்லாம்னா அவங்க கடல்ல போய் மீன் பிடிக்க போகும்போது அவங்களுக்கு இருக்கிற சிக்கல்கள், அங்கே அவங்க உயிரே போறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் ஒவ்வொரு முறையும் அவங்க கடலுக்கு போகும்போது இருக்கு. அது கடல் சார்ந்த சிக்கலாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் பக்கத்து நாடு சார்ந்த சிக்கலாகவும் இருந்திருக்கு. வர்றது அவங்கள கைது செஞ்சுட்டு போறதுன்ற சிக்கல்லாம் இருக்கு. நீ ஒரு பெரிய வலிமை வாய்ந்த கடற்படையை வச்சிருக்கிற, ஆனால் உன்னால காப்பாற்ற முடியல. சரி, அவங்க உயிரா உயிரோட இருக்கும்போது அங்கே கைது செஞ்சு கை காலெல்லாம் சங்கிலி கட்டி கூட்டிட்டு போகும்போது உன்னால் காப்பாற்ற முடியலன்னா, அவங்க ஓகி புயல் மாதிரி வந்து இரநூறு பேர் செத்து போன போது அவங்க உடல்களை மீட்கிறது கூட இந்த கடற்படையால் முடியலன்னா அப்போ எதுக்காக இந்த படை? இது உண்மையிலே எங்களுக்கான படையா? இது நீங்கள் எல்லோரும் இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள், இந்தியர்கள் அப்படின்னு சொல்ற, அப்ப இந்திய மீனவன் தானே அவன். அவன் செத்த போது அவன் உடலை மீட்கிறது கூட நீ வரலன்னா உன்னை நான் ஏன் நம்பணும் அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு வருமா? அந்த கேள்விகளின் வடிவமாக தான் அண்ணன் சீமான் நின்று இந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்ப இவ்வளவும் பேசின பிறகு இவர் இதை மடம் மாத்துறதுக்கு பேசுறாரு அப்படின்னா இந்த மடையர்களுக்கு நம்ம அதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சிக்கல்கள் பத்தியும் பேசிட்டு தான் இருக்கிறார். ஏன்னா அண்ணன் சீமான் நடத்துற அளவுக்கு, அவர் பேசுற அளவுக்கு பேச்சுக்களும் அவர் நடத்துற அளவுக்கு கூட்டங்களும் எதிர்கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக இங்கு இருக்கும் ஐயா எடப்பாடி பழனிசாமி கூட நடத்தலைங்கிறது தான் உண்மை. அவருக்கு தெரியாது, அவர் ஒன்றும் தெரிஞ்சுக்கிட்டு செய்யாம இல்லை. அவருக்கு என்ன வருமோ அவர் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவர் என்ன அரசியலை பார்த்து அவர் வந்தாரோ அந்த அரசியலை செய்கிறார். நம்ம வேற ஒரு அரசியலை பார்த்துட்டு வந்தோம், அதனால அந்த அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு நோக்கம் வேணும். நோக்கமுள்ள ஒரு தலைவர் இருந்தார், ஒரு நாட்டையே கட்டி எழுப்பினார். அந்த தலைவரின் வழி வந்ததுனால இதெல்லாம் நமக்கு தெரியுது, நம்ம அதெல்லாம் பேசுகிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பார்த்து வந்தவர். அவர் அவங்க செய்த அரசியலை தான் செய்வார். அதனால் அவரை பெருசாக குறை சொல்றதுக்கு ஒன்றும் இருக்கிறது போல எனக்கு தெரியல. அப்போ நம்ம பேசுகிறோம்னா நீங்கள் ஏன் இதை பேசுகிற, நீங்கள் ஏன் அதை பேசுகிறோன்னா, எடப்பாடி பேசின எல்லாத்தையும் பேசியிருக்கோம். எஸ்ஐஆருக்கு தனியாக ஆர்ப்பாட்டமே இப்போ தான் நடத்தினார் சில நாட்களுக்கு முன்னாடி.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியை பற்றி கூட கொஞ்ச நாள் முன்னாடி பேசினாரு. யாருமே பேசலையே, யாருமே அதுக்கு மேடை போட்டு ஒரு தனி கூட்டம் நடத்தி பேசலையே. பெரம்பலூரில் நடத்தினார், எனக்கு நினைவு சரின்னா. அப்போது தொடர்ச்சியாக இங்கே இருக்கிற சமூக சிக்கல்களை பேசிட்டு தான் இருக்கிறாரு, காட்டுறது இல்லை, ஊடகங்கள் அதை கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. அந்த சிக்கலை சரி செய்யாமல் குறை சொல்கிறது, இந்த மடை மாத்துறதுக்கு செய்கிறாருன்னு சொல்கிறதெல்லாம் வந்து மடத்தனம் தான் பார்க்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்று இன்னொரு ஒரு சம்பவம் என்னன்னா, தந்தி டிவியில் புதுசாக ஒரு நிகழ்ச்சி press meet, Thanthi press meet அப்படின்னு சொல்லி நடத்துகிறாங்க. நேற்று தான் தொடங்கியிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒன்று தெரிஞ்சுக்கணும், தந்தி தொலைக்காட்சி எந்த புதிய நிகழ்வு தொடங்கினாலும் அவங்க வந்து அதில் அண்ணன் சீமானை வச்சு தான் தொடங்குவாங்க. பாண்டே வந்து நேருக்கு நேர் தான் நினைக்கிறேன் இல்லையா, அது அந்த நிகழ்ச்சியை ரெண்டாயிரத்தி பதிமூணுன்னு நினைக்கிறேன். அதில் தொடங்கும் போது அதில் முதல் முதல்ல அவர் கூப்பிட்டு நேர்காணல் செஞ்ச ஆளுமை வந்து அண்ணன் சீமான் தான். அது அங்கே அங்கே தொடங்குது. அதுக்கு பிறகு அவங்க இப்போ அண்மையில் தந்தி பாட்காஸ்ட்னு ஒன்று ஹரி தொடங்கினாரு, அதுலேயும் அண்ணன் சீமான் தான். இப்போ தந்தி ப்ரெஸ் மீட்டுன்னு தொடங்கியிருக்கிறாங்க, அதுலேயும் அண்ணன் சீமான் தான். அண்ணன் சீமானை வச்சு தான் தந்தி எப்போவுமே புதிய நிகழ்வுகளை தொடங்குவாங்க. ஆனால் அண்ணன் சீமான் பேசுகிற எல்லா பேச்சையும் கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க. அண்ணன் எவ்வளவோ கருத்துக்களை வைப்பார், அதில் எல்லாத்தையும் விட்டுட்டு விஜய் பற்றின கருத்தை வந்து கொண்டு வந்து முன்னிலைப்படுத்தி அதை தான் பேசுகிறாருங்கிற மாதிரி காட்டுறதும் இதே தந்தி தொலைக்காட்சி உட்பட எல்லா தொலைக்காட்சிகளும் தான் செய்வாங்க. ஆனால் புதிய நிகழ்வுனா அண்ணன் சீமானை கூப்பிட்டு, ஏன்னா அவரும் ஏற்றுக்கொண்டு இந்த மாதிரி, அதாவது நேற்று நடந்த நிகழ்வை நீங்கள் பார்க்கணும். இந்த ப்ரெஸ் மீட்னு ஊடகத்தில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க, மாணவர்கள் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க, எல்லாருக்கிட்டையும் என்ன கேள்வி வேணால் கேட்கலாம். அவங்க பேசும்போதே உங்களுக்கு தெரியும் அவங்க எல்லாரும் வெவ்வேறு அரசியல் பின்புலத்திலேருந்து வராங்க. அவங்களுக்கு சில கட்சி சார்பு கூட இருக்கிறது அவங்க பேச்சுலேருந்து தென்படுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கேள்விகளை எதிர்கொள்றதுக்கு ஒரு அரசியல் தலைவருக்கு ஒரு பக்குவம் வேணும், அந்த அளவுக்கு கருத்து ஆழம் இருக்கணும். அது இருக்கிறதுனால அவர் எதிர்கொள்றார், வர்றார். எடப்பாடி பழனிசாமியால் இந்த மாதிரி ஒரு இந்த இந்த தந்தி ப்ரெஸ் மீட்டில் வந்து அவ்வளோ எளிமையாக பேசிட முடியுமா? இங்கே இருக்கிறவங்கள செட் பண்ணாமல் செட்டப் பண்ணி கேள்வி கேட்க வைக்காம பேசிட முடியுமா? எடப்பாடி பழனிசாமியை கூட விடுங்க, இன்னைக்கு இருக்கிற முதல்வரால் அந்த மாதிரி கேள்விகளை எதிர்கொண்ட முடியுமா? அடுத்த கேள்வி என்னன்னா அப்படின்ட்டு கேட்டார்ல, அன்னைக்கே தெரிஞ்சிச்சு அவர் எந்த அளவுக்கு இருக்காருன்னு. அப்ப இதே மாதிரி எந்த தலைவராலையும் எதிர்கொள்ள முடியாது. அந்த மாதிரி கேள்விகளை எதிர்கொள்ற நிலையில இன்னைக்கு அண்ணன் சீமான் தான் இருக்கிறாரு. அதனால அவரை கூப்பிடுறாங்க. அவரும் அந்த கேள்விகளை எதிர்கொண்டு மிகச்சிறப்பாக பதில் சொல்கிறார். அதுல நிறைய கேள்விகள் வந்துச்சு. வேளாண்மையை பத்தி, மாடர்ன் அக்ரிகல்ச்சரை பத்தி நீங்க ஏன் பேச மாட்டீங்கன்னு ஒரு தம்பி கேட்டாரு. மாடர்ன்னா என்னன்னு சொல் என்ன சொல்ல வர, நான் உனக்கு போட்டு காட்டுறேன், படமா போட்டு நான் எப்படி பண்றேன்னு இப்போ காமிச்சிட்டு வரேன், எல்லா நிகழ்வும் பண்றது போல நான் உனக்கு போட்டு காட்டுறேன், அப்போ உனக்கு புரியும்னு சொல்லி அவருக்கு பதில் சொன்னாரு. இளைஞர்கள் ஏன் அரசியலுக்கு வரதில்லை, வரணுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை ஒரு பெண் கேட்டாங்க. அதுக்கும் மிக ஆழமா பதில் சொன்னாரு. எப்பவும் போல தத்துவ நிலையில இருந்து சொன்னாரு, இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல இருந்தும் சொன்னாரு. சினிமால இருந்தே இந்த அரசியல் தலைவர்கள் வர்றது, நீங்க உட்பட எல்லாரும் சினிமால இருந்து வரீங்களே அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கும்போது, நான் திரையிலேருந்து வரல, சிறையில இருந்து தான் வந்தேன்.
நான் திரையில இருந்திருக்கலாம், ஆனால் நான் ரசிகர்களை சந்தித்து ரசிகர்களை ரசிகர் மன்றம் கட்ட வச்சு அதை அரசியல் கட்சியாக மாற்றலை. நான் சிறைக்கு போனால் போராட்டங்கள் செஞ்சேன், அதிலிருந்து வந்தவங்களை கூட்டிகிட்டு வந்து தான் ஒரு தத்துவத்தை முன்னிறுத்தி உருவாக்கி ஒரு கட்சியை இங்கே கட்டி அமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசினார். அது அந்த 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 கேள்வியோட நீட்சியாக தான் ரஜினியை பற்றிய கேள்வி. ரஜினி வந்து அரசியலுக்கு வரும்போது வரக்கூடாதுன்னு கடுமையாக எதிர்த்த நீங்கள் இன்னைக்கு அவரை போய் சந்திக்கிற நிலையில சந்திச்சு ஒரு ஒரு மணி நேரம் அரசியலே பேசணும்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ அந்த மாற்றம் எதனால நடக்குது? விஜய் வர்றதுனால நீங்கள் போய் சந்திச்சிங்களா அப்படின்லாம் கேட்டாங்க. அதை சொன்னார். ஒரு மரியாதை நிமித்தமாக அவர் சந்திக்கணும்னு சொன்னார். அவர் படத்துக்கு வாழ்த்து சொன்னது அது. அதுக்கு அவர் கூப்பிட்டு நான் சந்திக்கணும்னு சொல்ல அண்ணன் சீமான் நானே வரேன்னு சொல்லிட்டு போனது தான் அது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து இங்கேருந்து கட்சிக்காரங்களே கூட சில கேள்விகள் கேட்க வச்சாங்க. அதாவது சாட்டை துரைமுருகனும் இடும்பவனம் கார்த்தியும் அவங்கவுங்க ஒரு ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கும் பதில் சொன்னால் அதில் துரைமுருகன் கேட்ட கேள்வி வந்து, நீங்கள் மூக்காமுத்து இறப்புக்கு ஸ்டாலினை போய் சந்தித்த பிறகுதான் அவர்கிட்ட வந்து பெட்டி வாங்கிட்டீங்க, அதனால தான் தவெகவை எதிர்க்கிறீங்க, திமுகவை எதிர்க்கிறது இல்லை அப்படிங்கிற கேள்வி இங்கே வைக்கப்படுற ஒரு விமர்சனம். அதை வைக்கும்போது அதுக்கும் பதில் சொன்னார். அது சொல்லும் போது தம்பிக்கு எத்தனையோ முறை நான் ஆதரவாக நின்று இருக்கேன், அவரை எதிர்த்த உடனே திமுக இவ்வளவு நாள் செய்த கேவலமான அரசியலை அவரும் கையில் எடுத்தது தான் ரொம்ப ரொம்ப உண்மையிலேயே வருத்தமான ஒரு செய்தி. அதை நம்ம பலமுறை பேசிட்டோம். அண்ணன் சீமானும் நேற்று பேசியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அண்ணன் சீமான் நேற்று போ போகிற போக்கில் சொன்னாங்க, ஒவ்வொரு முறையும் அவருக்கு சிக்கல் வரும்போதுன்னு, காவலன் சிக்கல் வரும்போதே அவர் பேசியிருக்கிறார் அண்ணன் சீமான் விஜய்க்காக. அதுக்கு பிறகு எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த தலைவா டைம் டு லீடுக்கு பிரச்சனை வந்துச்சு, கத்தி படத்துக்கு வந்துச்சு, அதுக்கு பிறகு சர்க்காருக்கு வந்துச்சு. இது எல்லாமே வரும்போதெல்லாம் அண்ணன் சீமான் ஆதரவாக தான் நின்று இருக்கிறாங்க. அப்போ அதை சொல்லி பேசியிருக்கிறாங்க. நான் ஒரு நாள் உண்மையிலேயே அண்ணன் சீமான் எப்போல்லாம் விஜய்க்கு ஆதரவாக நின்று இருக்கிறார், விஜய் எவ்வளோ ஒரு நன்றி கெட்டவர் அப்படிங்கிறத விரிவாகவே தனியாக ஒரு காணொலி செய்கிறேன். அப்போ இதை பற்றிலாம் பேசியிருந்தாங்க. இதெல்லாம் பேசிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏஐ பற்றி ஒருத்தர் கேள்வி கேட்டார். ஏஐ தொழில்நுட்பத்தை ப தொழில்நுட்பத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை நீங்கள் பயன்படுத்துவீங்களான்னு கேட்டார். அந்த அளவுக்கு தான் இந்த ஊடகங்கள் அண்ணன் சீமான் அவர் செய்யும் முன்னெடுப்புகளை மக்கள்கிட்ட கொண்டு போகிறாங்கன்றதான் நமக்கு தெரியுது. ஒரு இளைஞர் தான் இந்த கேள்வியை கேட்குறாரு. ஏஐ தொழில்நுட்பத்தை பெரிய அளவுக்கு அண்ணன் சீமான் இப்போ அண்மை காலத்தில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பிட்டு சொல்லணும்னா கடந்த ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதத்துக்குள்ளேயே ஒரு பத்துக்கும் மேற்பட்ட ஆவணப்படங்களை உருவாக்கியிருக்கிறார். எல்லாருக்கும் நினைவு இருக்கு. என் நினைவு சரின்னா ஐயா கலிய பெருமாள், ஐயா ஆனைமுத்து அவங்களோட நூற்றாண்டு விழாவை கொண்டாடினாங்க. அந்த விழாவில் இருந்த அந்த நிகழ்ச்சியில தான் முதல் முதல்ல என் நினைவு சரின்னா ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு ஆவணப்படத்தை தயார் பண்ணது. அது அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஐயா எம் சி ராஜா, ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாசர், இவங்க மூணு பேருக்கும் சேர்ந்து ஒரு காணொலி செய்யப்பட்டது. அதுலேயும் ஏஐ பயன்படுத்தி மூன்று பேரும் ஒன்றா நடந்து வர்றது போலலாம் கூட உருவாக்கியிருந்தாங்க. அதுக்கு பிறகு தீரன் சின்னமலை, மருதிருவர், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நிகழ்வு எடுக்கிறாரு. அந்த நிகழ்வுகளில் அவங்களையே காட்சிப்படுத்தி அந்த காணொலிகளையும் செஞ்சிருக்கிறாங்க. ஆவணப்படமாக அவங்களோட வாழ்க்கை வரலாற்றை ஆவணப்படுத்துறதோடு இல்லாமல் அதில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்களே திரும்ப காட்சியில் வரா மாதிரி செஞ்சு மிக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அப்போ தொடர்ச்சியாக இத்தனை படங்களை பண்ணியிருக்கிறாரு, தெரியவே இல்லை. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா திராவிட இந்த சிந்தனை, அந்த அவங்களோட முதன்மை மூலவரே பார்த்தீங்கன்னா ஈவேரா தான். அந்த ஈவேராவோட எழுத்துக்களை மொத்தத்தையும் தொகுத்தவர் ஆனைமுத்து. அந்த எழுத்துக்களை தொகுத்ததுல அவர் சில வேலைகளையும் செஞ்சு காப்பாத்திருக்கிறார் ஈவேராவை. அந்த ஆனைமுத்துக்கே நன்றி செலுத்தலை இந்த திராவிட கும்பல். ஏன்னா வீரமணியை எதிர்த்து விட்டார், அதனால ஆனைமுத்து மறைக்கப்பட்டார். இதுதான் உண்மை. உண்மை தெரிந்தவங்க எல்லாருக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். ஐயா ஆனைமுத்தோட வாழ்க்கை வரலாறையே ஆவணப்படமாக இந்த அளவுக்கு நேர்த்தியா நாம் தமிழர் கட்சி தான் பண்ணுச்சு, திராவிட இயக்கங்கள் செய்யவில்லை. அப்போ அந்த மாதிரி ஒரு ஆவணப்படத்தை பண்ணியிருக்கிறார். இதுவும் கொண்டு போய் சேர்க்கப்படலை. அதனால தான் இந்த மாதிரி கேள்விகள் வருது. அதனால நான் என்ன பண்றேன், இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல அந்த இணைப்பை கொடுக்குறேன். இந்த மாதிரி ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தி செய்யப்பட்ட காணொலிகளின் தொகுப்பு வந்து அந்த பிளே லிஸ்டாகவே இதில் கொடுக்குறேன். அருள் கூர்ந்து எல்லாரும் நேரம் கிடைக்கும் போது அதெல்லாம் ஒன்றொன்னா பாருங்கள். வரலாறு தெரிஞ்சுக்கிறதோடு இல்லாமல் ஏஐ தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்துகிறாங்கன்றதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து நமக்கு புரியறது என்னென்னா, திரும்ப திரும்ப ஒரு பழமைவாத முத்திரை அந்த மாதிரி குத்துறதுக்கு இங்கே ஒரு முயற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் அதை தாண்டி ரொம்ப தூரத்தில் இருக்குது நாம் தமிழர் கட்சியோட அரசியலுங்கிறது தான் மக்கள் புரிந்து கொள்ளணும். அதுக்காக தான் நம்ம உட்காந்து இதெல்லாம் விளக்குறது. இது ரெண்டும் அண்ணன் சீமான் நேற்று செய்த சம்பவங்கள்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு சம்பவத்தை திட்டமிட்டிருந்தார். பணகுடி அப்படிங்கிற ஒரு ஊர் திருநெல்வேலி மாவட்டத்திலே இருக்கு. மேய்ச்சல் உரிமை கேட்டு அங்கே போயிட்டு போராட்டம் செய்யலாம். என்ன போராட்டம்னா, போய் எதுவும் போராட போறதில்ல, மாடுகளை கூட்டிட்டு போய் மேய்க்க வச்சு கூட்டிட்டு வர போறாங்க. அதுதான் போராட்டம். ஏற்கனவே தேனி பகுதியில் முன்னெடுத்திருந்தாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு வந்து இந்த பகுதியில் முன்னெடுக்கணும்னு அண்ணன் முடிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கான வேலைகளும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. நேற்று கடலம்மா மாநாடை முடிச்சுட்டு இன்னைக்கு அந்த மேய்ச்சல் உரிமைக்கான அந்த மேய்ச்சல் போராட்டத்தை நடத்தலான்னு. இதை கடலம்மா மாநாடை நடத்த விட்ட அந்த அரசு இதை நடத்த விடலை, தடுத்து நிறுத்திட்டு அங்கே வரக்கூடாதுன்னு இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, நேற்று கடலம்மா மாநாடு முடிச்சுட்டு வீட்டுக்கு போன எல்லா நிர்வாகிகளையும் அவங்க அவங்க வீட்டிலேயே வீட்டு காவலில் வச்சுட்டாங்க. அவங்க வீட்டு வாசல்ல காவல் இருக்கு, காவல்துறை இருக்கு, அவங்கள வெளியே போகாம பாத்துக்கிறதுக்கு. அப்ப என்ன மாதிரி இந்த அரசு செயல்படுதுன்னு பார்த்துக்கோங்களேன். இப்ப மேய்ச்சலை நீ ஏன் தடுக்கிற?
நீயே கால்நடை துறைன்னு ஒரு துறை வச்சிருக்க, அப்போ நீ அதை ஊக்குவிக்கணும். ஊக்குவிக்காம என்ன செய்யற? இவ்வளவு நாள், அதாவது இப் இவ்வளவு நாள்னா நம்ம சொல்றது ஏதோ அஞ்சு பத்து ஆண்டு இல்லை, பல நூறு ஆண்டுகளா பல ஆயிரம் ஆண்டுகளா இந்த மாதிரி மேய்ச்சல்ல தான் இந்த கால்நடைகள் வளர்க்கப்பட்டது. அப்படி வளர்க்கப்பட்ட கால்நடைகளுக்கு அந்த மேய்ச்சல் நிலங்கள், அந்த உரிமையை வந்து நீ மறிக்கிற, பறி பறிக்கிற. அப்போ அதை எதிர்க்க வேண்டியதும் அந்த உரிமையை கேட்க வேண்டியதும் ஒரு அரசியல் கட்சியை எங்களுடைய கடமை. அதை செய்யணும்னு வரும்போது அதை தடுத்து நிறுத்துறேன்னா அப்போ எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது இந்த அரசுன்னு பார்த்துக்கோங்களேன். இதில் அண்ணன் சீமான் தங்கியிருந்த அந்த மண்டபம், அந்த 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 இடத்துல வந்து முழுக்க காவல்துறை அங்கே குவிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி இந்த முக்கியமான பொறுப்பாளர்கள் நேற்று அறிவிக்கப்பட்ட அந்த வேட்பாளர் வீடு வரைக்கும் எல்லார் வீட்லேயும் காவல்துறை, யாரும் வெளியே போக முடியாது. அந்த மாதிரி அவங்க எல்லாரையும் தடுத்து நிறுத்தி இதில் என்ன சாதிச்சாங்க? அண்ணன் சீமான் போய் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பாரோ அதே தாக்கத்தை இன்னைக்கு என்ன பண்ணாரு, செய்தியாளர்களை இந்த மண்டபத்துக்கே வர வச்சு அங்கேயே உட்கார வச்சு பேசி இந்த செய்திகளை கடத்திட்டார். இப்போ இதை எப்படி தடுக்க போறீங்க? செய்தி போய் சேரணுன்றதுக்கு தான் செய்யறது. முக்கியமாக உரிமையை மீட்கணும். மீட்கலைன்னா என்கிட்ட அதிகாரத்தை கொடுங்க, நான் மீட்கிறேன்னு சொல்றாரு. அதை செஞ்சு காமிச்சிருப்பாரு, இப்போ சொல்லி காமிச்சிருக்கிறாரு. அவ்வளவுதான் உங்களால் தடுக்க முடியும். எப்படியும் செய்தியை கொண்டு போய் முழுமையாக சேர்க்க விட மாட்டீங்க. குறைந்த அளவு இந்த மாதிரியாவது செய்திகள் போகுது. அதுக்கான வேலைகளை அண்ணன் சீமான் தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. நம்மளோட வேலை உரிமை கேட்கிற, உரிமை தரப்பட வேண்டிய அடிப்படை இதெல்லாம். இதெல்லாம் பெருசாக பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. உனக்கு பால் வேணும், பால் சார்ந்த பொருட்கள் வேணும், கறி வேணும், கறி சார்ந்த பொருட்கள் வேணும். ஆனால் அதுக்கு மேய்ச்சலுக்கு இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா நீ எவ்வளோ கேவலமான ஒரு அரசு. இதுக்கு மேலே இதை இதை என்ன பெருசாக விளக்கி என்ன, எல்லாருக்கும் தெரியுது தானே பார்க்குறவங்களுக்கு. அப்போ இதை வந்து இன்னைக்கு முன்வைக்கிறாரு, அதை தடுக்குது இந்த அரசு. இப்போ உரிமை கேட்குற எந்த இடமா இருந்தாலும் அண்ணன் சீமான் முதல்ல போய் நின்று இருக்கிறாரு. நேத்து கடலம்மா மாநாடு போடும்போது இவர் வந்து மடை மாத்துறதுக்கு, திமுக அரசுக்கு வலிக்க கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி செயல்களெல்லாம் செய்யறாரு, இந்த மாதிரி மாநாடுகளை போடுறாருன்னு சொன்னவங்க இன்னைக்கு மேய்ச்சல் உரிமை கேட்டு போராட்டத்தை அறிவிச்சாரு, வீட்டு சிறையில வைக்கிறாங்க. இல்லை அவர் அவர் தங்கியிருந்த இடத்துலையும் பொறுப்பாளர்கள் எல்லாரும் வீட்டு சிறையில வைக்கப்பட்டாங்க இல்லையா? அதை எதிர்த்து எவனுமே சொல்லலையே. அது திமுக அரசுக்கு வலிச்சுதான் அவன் தடுத்து நிறுத்துறான். அப்ப வலிக்கிற மாதிரி செயலை அண்ணன் சீமான் செஞ்சிருக்கிறாரு. நேத்து செஞ்ச முன்னெடுப்பை வந்து அவர் வலிக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எந்த சிக்கல் வராம மடை மாத்ததுக்காக செய்யறாருன்னு விமர்சனம் வச்ச இந்த பதர்கள் இன்றைக்கு இவர் போராட்டத்தை முடக்கிய அந்த திமுக அரசின் செயல், இவர் செய்த ஒரு செயல் திமுக குடைச்சலை கொடுத்திருக்குது. அப்ப இதை பத்தி ஏன்டா பேசாம இருக்கீங்க?
இப்போ இதுலேருந்தே நமக்கு புரியுதா? இதனால தான் சொல்கிறோம், திமுக என்ன செய்தோ, திமுக எந்த அளவுக்கு ஒரு கேடுகெட்ட அரசியலை செய்தோ, அதுக்கு சற்றும் குறைவில்லாத அரசியலை தான் இன்னைக்கு புதுசாக வந்திருக்கிற தவெகவும் செய்து, நீண்ட காலமாக இருக்கும் அதிமுகவும் செய்து கொண்டிருக்கு. இவங்களுக்கு மாற்று இவங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஏமாந்து போவீர்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல, கடல்ல இருக்கிற உங்களை ஒரு உரிமை வேணுமா, இந்த மாதிரி மேய்ச்சல்ல இருக்கிற உரிமை வேணுமா, எல்லாத்துக்கும் பேசுறதுக்கு இன்னைக்கு ஒரு குரல் தான் இருக்கு. அந்த குரலே ஆட்சியாளரின் குரலாக, ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கும் குரலாக மாறினால்தான் இந்த சிக்கல்கள் மக்களுக்கு குறையும், உரிமைகள் மீட்கப்படும்.